ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னிராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையில் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன், மேலும் பத்துக்குடையவன் மீனத்தின் அதிபதியுமான புதன், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப தன லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான துலாத்திலே சூரியன் சுக்கிரனுடன் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரன் இரண்டின் அதிபதி மற்றும் பாக்கியஸ்தான அதிபதி. சூரியன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தான அதிபதி. இம்மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார்கள். அப்போது இந்த விரயஸ்தான அதிபதியாக இருந்தாலும் கூட உங்கள் ராசிநாதனும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான உபஜயஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார்கள். அப்போது சூரியன் புதன் இணைவு என்பதால் புதாதித்ய யோகம் என்னும் யோகம் கிடைக்கப்பெறும். அதாவது நுணுக்கமான வேலை செய்யக்கூடியவர்கள், நுணுக்கமான ஒரு உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள், அதாவது உடல் உழைப்பு இல்லாமல் மூளையை வைத்து மட்டும் தொழில் செய்பவர்கள், வேலை செய்பவர்கள், மூளையே ஒரு முது மூலதனமாக கொண்டு வியாபாரம் தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் தன வரவுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பேச்சிலே நகைச்சுவை தன்மை அதிகம் இருக்கும். எந்த விதமான ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி, மறுத்து பேசுவதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் அது மறுத்து பேசுவது கூட அறியாமல் நகைச்சுவை தன்மையை மட்டும் அவர்கள் ரசிப்பார்கள். எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவது கூட நகைச்சுவை தன்மையுடன் நீங்கள் பேசுவீர்கள். அதே நேரத்தில் தன வரவுக்கு குறைவு இருக்காது. சுக்கிர யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதியும் இரண்டின் அதிபதியுமான சுக்கிரன். அப்போது பாக்கியத்துக்கு குறைவு இருக்காது. அந்த பாக்கியத்தின் காரணமாக அதீத அளவிலே தன வரவு கிடைக்கும் யோகம் உண்டு. வாக்கும் நல் வாக்காக இருக்கும். அதாவது தேவையில்லாத அடுத்தவர் மனது புண்படும்படியான வார்த்தைகள் உங்களிடத்திலிருந்து வராது. நீங்கள் அடுத்தவர்கள் புண்படாமல் இனிமையான ஒரு பேச்சை பேசக்கூடிய அமைப்பை தரும். குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, நல்ல ஒரு அமைப்பும் ஏற்படும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு அட்டமா அட்டமாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று விருச்சிகத்திலே நிற்பதினால் தரக்கூடிய யோக பலன் என்னென்னா, அதாவது உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது இராணுவம், காவல் மற்றும் தீயணைப்புத்துறை என்று சொல்லக்கூடிய இந்த யூனிஃபார்ம் போட்டு செய்கிற வேலைன்னு சொல்லுவாங்க. அதாவது யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறது தான் அது வந்து உங்களுக்கு முயற்சியை வெற்றி தரும். அந்த வேலைக்காக முயற்சி செய்வது. மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், அதாவது அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு அனைத்து அறுவை சிகிச்சைகளும் வெற்றிகரமாக முடிந்து நல்ல ஒரு பெயரும் புகழும் பெற்றுத்தரும். அதே நேரத்தில் இந்த கிரானைட் தொழில் செய்பவர்கள், கல்லுடைத்தல், கல் சுமத்தல் போன்ற வேலையில் இருப்பவர்கள், அதே நேரத்தில் இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள், நெருப்பு சார்ந்த தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் இந்த சமையல் கலை என்று நெருப்பு சார்ந்த தொழிலிலே ஈடுபடுபவர்கள், இவர்கள் அனைவருக்குமே வெற்றியை தரும், முன்னேற்றத்தை தரும், தொழில் மேன்மையை தரும், வியாபார உயர்வு, வியாபார விருத்தி விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும். மேலும் இந்த மூன்றாம் இட செவ்வாய் என்பது இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக அமைப்பை தரப்போகிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுடைய இந்த கிரக கோச்சார சஞ்சாரங்களின் அடிப்படையிலே நல்ல யோகமான பலன்களை அனுபவிப்பார்கள். அதே நேரத்திலே தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்கள் அந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். வரக்கூடிய தன வரவுகளால் ஆடை ஆபரண சேர்க்கை மட்டுமல்லாமல் தங்கம் நவரத்தினங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை தரும். வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் இட்ட பணியை அந்த குறித்த நேரத்திற்கு முன்பு முடித்து தரக்கூடிய அந்த ஒரு சுறுசுறுப்புடன் வேலையை செய்பவர்கள். அதன் மூலம் உங்களுக்கு அதீத அளவிலே தொழில் மேன்மை கண்டிப்பாக நடைபெறும். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கு மற்றும் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம், இவ்விரண்டு பாவத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து வக்ரகதியாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் என்று இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகத்தில் உச்சம் பெற்று நிற்கிறது ஒரு யோகம். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த நான்காம் இடத்தினுடைய சுகஸ்தானம் நல்ல வலுவாக உச்சம் பெற்று இயங்கிறதுனால சுகத்தில் எந்த குறைவும் இருக்காது. போட்டி பந்தயங்களில் கலந்து கலந்து கொள்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பாராட்டு பரிசுகளும் உங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றத்தை தரும். வீடு வாகன யோகம் உண்டு, இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் இந்த அர்ச்சகர் தொழில் செய்பவர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதி வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அது மாதிரி இல்லாமல் இந்த அறிவு சார்ந்த வேலை தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் அனைத்துமே வெற்றி தரக்கூடிய பிரயாணமாக இருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு விவசாயம் செழிக்கும், விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய மகசூல் எதிர்பாராத விலை உயர்வு பெற்று அந்த விலை உயர்வின் மூலம் லாபமும் அதிக அளவிலே பெற்று நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். அதன் காரணத்தினாலேயே உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை வாங்கி சேர்க்கக்கூடிய யோக பலனை தரும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்கள் நீங்கள் இட்ட பணியை உடனே செய்யக்கூடிய அமைப்பு. உறவினர்கள் நண்பர்களால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கப் போகிறது. அவர்களால் உங்களுக்கு எதிர்பாராத வருமானம் இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு நீரினால் அதிக அளவிலே வருமானம் கிடைக்கும். இந்த நான்காம் இடம் கல்வி சிறக்கக்கூடிய, கல்வி மேன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது கல்வி படிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் அந்த படிப்பை சிறப்பாக நல் மதிப்பெண்ணுடன் முடித்து வெளியேறக்கூடிய அமைப்பு. புதிதாக கல்வியிலே இணை நினைப்பவர்கள் இணைந்தால் கண்டிப்பாக கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வியிலே எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, புதாதித்ய யோகம் இருப்பதினாலும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவன் ஆறு குடைய ஆறு குடையவனுமான, அதாவது மகரம் கும்பத்தின் அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்திலே கும்பத்திலே ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு எந்த ஒரு எதை தொட்டாலும் கண்டிப்பாக அது உங்கள் கைக்கு வரும். அதாவது நீங்கள் ஒரு பொருளை வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், முயற்சி எடுத்து ஒரு சிறு பணத்தை முதலில் முன்பணமாக கொடுத்தால் போதும், அதற்கான பணம் வந்து சேரும். நீங்கள் அந்த இடத்தையோ வீட்டையோ வாகனத்தையோ அல்லது விவசாய நிலத்தையோ வாங்கக்கூடிய கண்டிப்பான யோக பலன் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் இந்த ஐந்து குடைவன் என்பதனாலே பூர்வீக சொத்திலே இருந்து வந்த வில்லங்கங்கள், பூர்வீக சொத்து வழி வரவேண்டிய, தந்தையின் தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழின் அதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால யாரெல்லாம் களத்திரத்துக்கு முன்னேற்ற பலன் தரப்போகிறார்னா கன்னியினுடைய களத்திரத்திற்கு கண்டிப்பான யோக பலன் அடிக்கப் போகிறது. யோகம்னா அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். அதாவது கன்னி கன்னி ராசி ஆண்களுக்கு ம மனைவிக்கு யோகம். அதாவது மனைவி ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய நிலை உயரும், எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறும், ஊதிய உயர்வும் கிடைக்கும். அதே நேரத்தில் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். ஆட்சி அதிகாரமிக்க பதவியும் கிடைக்கும். இதே வந்து கன்னி ராசி பெண்களாக இருந்தால் அவர்களுடைய கணவனுக்கு யோக அமைப்பை தரும். இப்போ இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சத்தில் இருக்கிறார், லாபஸ்தானத்திலே. அதனால் நல்ல யோக பலனுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதே போல் அட்டமஸ்தானாதிபதி மேசத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ அந்த மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள், வழக்கு விவகாரங்கள், வம்புகள் வந்து உங்களை அணுகியது, அந்த பிரச்சனைகள் நிலுவையில் இருப்பதெல்லாம் தீர்ப்பு கிடைத்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தரும். காரிய தடை, தடங்கள், மந்தத்தன்மை, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதிலிருந்த மந்தத்தன்மை, இவை அனைத்துமே மாறும். தடை தடங்கல்கள் உங்களை விட்டு விலகும். தீராத மனக்கவலை தீரக்கூடிய அமைப்பை தரும். பழி பாவம், நீங்கள் செய்யாத காரியத்திற்காக நீங்கள் ஒரு பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த பழி பாவங்களும் உங்களை விட்டு விலகும். செலவுகளால் துன்பத்தை வரவழைத்து கொண்டவர்கள், நீங்கள் உதவிக்காக ஒருத்தருக்கு பணம் கொடுத்திருந்தாலும் அந்த கொடுத்த பணத்தினால் உங்களுக்குத்தான் பிரச்சனைகள் வந்திருக்கும். அவர்களுக்கு நீங்கள் உதவிதான் செய்தீர்கள் என்றாலும் அவர்களால் உங்களுக்கு துன்பம் வரும். அதைத்தான் சொல்லுவாங்க, செலவுகளால் துன்பம். பணம் கொடுத்து துன்பத்தையும் கஷ்டத்தையும் பெற்றுக்கொள்வது என்கிற அமைப்பு அது மாறப்போகிறது. மேலும் மனதை வந்து அரித்து கொண்டே இருந்த ஒரு தீராத கவலை உங்களை விட்டு விலகும். இதுவரை நீங்கள் பிரயாணத்தின் போது காயங்களோ சிறு சிறு விபத்துகளையோ சந்தித்திருந்தால் அந்த அவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதின் அதிபதி உங்கள் ரா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான துலாத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார். அதாவது ரிஷப ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் துலாத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் நீர்நிலைகளை ஏற்படுத்த நினைத்தவர்கள் நீர்நிலைகளை ஏற்படுத்தினால் நல்ல நீர்நிலை கிடைக்கப்பெறும், நல்ல நீர் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த தர்ம காரியங்களிலே அதிக அளவிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை தரும். குருவை சார்ந்த சேவைகள், கோவில் திருப்பணிகள் இதிலே ஈடுபடக்கூடிய அமைப்பையும் தரும். இதன் காரணத்தினால் குருவினால் நல்ல உபதேசங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது உடன் பிறந்தோர்களால் இருந்து வந்த துன்பம், உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த கவலை, உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட கஷ்டம், உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த தீராத மன கவலை, இவை அனைத்துமே மாறும். இந்த உடன்பிறப்புகளால் இருந்து வந்த, அது சகோதரராகட்டும் சகோதரியாகட்டும், அவர்களால் இருந்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களை விட்டு விலகும்.
அதே நேரத்தில் பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல பிரயாணமாக இருக்கும். அதாவது ஒரு தொழில் சார்ந்தோ உத்தியோக சார்ந்தோ அல்லது உங்களுக்கு என்ன காரணத்திற்காக நீங்கள் பிரயாணம் செய்தாலும் அந்த பிரயாணம் உங்களுக்கு வெற்றியையே தரும். மேலும் தொழில் ஸ்தானாதிபதி புதன் உங்கள் ராசிநாதன், பத்துக்குடையவன், மிதுனத்தின் அதிபதி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருப்பதனால் தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், அதே போல் வியாபாரம் சூடு பறக்க நடப்பது, இவை அனைத்துமே நடைபெறும். மற்றும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான கடகத்தின் அதிபதி சந்திரன் மனோகாரகன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே கேதுவுடன் இணைந்து இணைவு பெற்று நிற்கிறார். அவர் கேதுவுடன் இணைவு பெற்று நின்றாலும் வெளிநாடு தொடர்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம், வியாபாரம், அது வெளிநாட்டுக்கு பொருட்கள் ஏற்றுமதி, வெளிநாட்டிலே வந்து தொழில் செய்பவர்கள், இவர் அனைவர்களுக்குமே நல்ல முன்னேற்றத்தை தரும். நிம்மதியான நல்ல தூக்கம், நல்ல கனவுகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, காணக்கூடிய கனவுகள் பலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் மூத்த சகோதர சகோதரிகளுக்குண்டான யோகா அமைப்பு கிடைக்கப்பெறும். அதே போல் வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக தரும். வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய தகவல்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் நல்ல தகவல்களாகவும் வந்து சேரும். மேலும் பெண்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கப்பெறும். பெண்களால் வருமானம் கிடைக்கப்பெறும். அதாவது பெண்கள்னால் பெண்கள் உங்கள் சகோதர சகோதரிகள் சகோதரிகளாலும் நல்ல வருமானம் இருக்கும். ஆண்களுக்கு மனைவிகளால் கலத்தரத்தினால் நல்ல யோக வருமானம் கிடைக்கப்பெறும். கலத்தரத்திற்கு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்திலே உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே உங்களுடைய கௌரவம் புகழ் கூடக்கூடிய யோக அமைப்பையும் தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.